திமுக காரன் நான் பேசல, தயவு செய்து மன்னிச்சுன்னு நான் பேசல. திமுக காரன் அண்ணா திமுக பேச எப்படி ஜெயலலிதாவை அன்னவக்காரி அகம்பாவக்காரி அட்டங்க பெட்டாரி ஏபத்தை தரித்த குலத்திலே தமிழனுக்கு ஆபத்தாய் வந்த கன்னடத்து பயங்கிலி சூனியக்காரி சூச்சமக்காரி சூச்சமத்தின் சொந்தக்காரி சதிகாரி சண்டாளி படுபாதையும்பா. யார் சொல்றது? திமுக காரன் ஜெயலலிதாவை சொல்லுவான். ஜெயலலிதா அந்த அண்ணா திமுக காரன் திமுக திட்டம் மாதிரி பழைய கட்டுமரம் கண்ணாடி உடஞ்சி நிற்கிது, ஓரமாக ஒதுங்கி நிற்கிது. நாங்கள் அப்படியாடா பேசுகிறோம்? இந்த மண்ணினுடைய வளத்தை பற்றி, இந்த மண்ணை எப்படி செம்மையாக்க வேண்டும், எல்லாம் இழந்துட்டோம். நாங்கள்லாம் வந்து கருணாநிதியை பார்த்து அந்த வெந்தாடி வேந்தன் என்ன வைக்கம் வீரர் சீர் சிரித்த செம்மல் தொண்டி செய்து பழுத்த பழம் என்னெல்லாம் ஒரு ஆள் தாடி வச்சிருப்பார். யார் பேர்? பெரியார் ராமசாமி, ஈவே ராமசாமி நாயக்கர். அவரை பார்த்து நாங்கள் அரசியலுக்கு வரல. பெரியார், அப்புறம் கருணாநிதி, அண்ணா, இன்னைக்கு இருக்க ஸ்டாலின், உங்கள் அப்பா. அப்பான்னு கூப்பிடாதீங்கடா இன்னுமே. அவர் அப்பா இல்லை, டோப்பாவை மேலே மாட்டிக்கிட்டு நம்மளை ஏமாத்துறாரு. வேணா டோப்பான்னு கூப்பிடுங்க அவரை, அப்பான்னு கூப்பிடாதீங்க. நாங்கள் உங்களை பார்த்தாட அரசியலுக்கு வந்து உங்கள் அரசியலில் இருந்தோம், உங்கள் அரசியலில் இருந்தோம், பேசினோம். நாங்கள் எல்லாவற்றையும் இழந்தோம். காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், ஆற்று வளம், மண் வளம், மனித வளம் எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து அகதிகளான போதுதான் இந்த மண்ணிலே இனியும் நான் ஒரு பொழுது கூட உறங்க மாட்டேன், எல்லாவற்றையும் மீட்டு இந்த எம்மன மக்களுக்கு நான் வழங்குவேன் என்று சொல்லி வந்தவன் தான் என் உயிர் அண்ணன் செந்தமிழ் seeman அவர்கள். தமிழ்நாட்டு காவல்துறை உள்ளவர்கள் மொரிசியஸ் நாட்டிலிருந்தோ, கனடா நாட்டிலிருந்தோ, அமெரிக்கா நாட்டிலிருந்தோ, ஜப்பான் நாட்டிலிருந்தோ வந்தவர்கள் அல்ல. முதல்ல ஸ்டாலின் தெரிஞ்சுக்கணும். அவர்கள்தான் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள். பாதுகாப்புக்கு செல்கிறார்கள். எல்லா இந்திக்காரனும் அடிக்கிறான். அடிக்கிற போது 50 காவல்துறைக்கு காயம் ஏற்படுகிறது. 50 காவல்துறைக்கு காயம் ஏற்படுகிறது. எல்லாம் வந்து பின்வாங்குறாங்க. ஒரு தமிழ் ஒரு அரசினுடைய காவல்துறையை பிழைக்க வந்த இந்திக்காரர்கள் பயமுறுத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்த நாடு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம்.
நாங்கள் அப்பயே சொன்னோம், அவர்கள்தான் இந்த மண்ணை நாசமாக்க போகிறார்கள், இந்திக்காரர்கள் தான் இந்த மண்ணை கேலி கூத்தாக்க போகிறார்கள், இந்திக்காரர்கள் தான் இந்த மண்ணிலே சட்டம் ஒழுங்கு கெட்டப்போகிறது என்று என் அண்ணன் மேடைக்கு மேடை தெருவெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் அரசு விடியல் அரசா, அது விடியாத அரசான்னு தெரியல, துண்டு சீட்டு அரசு அது. ஒரு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு 20 நிமிஷம் பேசுவேன்னு நினைக்கிறேன். நான் எங்கேயோ ஒரு சீட்டு வச்சு பேசுகிறேன்னா பார்த்தியா, மனதில் உள்ளதை அப்படியே பேசுகிறேன். நான் மாத்திரம் இல்லை, என் தம்பி இடும்பாவனம், என் உயிர் தம்பி துரைமுருகன், தங்கச்சி கார்த்திகை எல்லாம் வருவாங்க. யாராவது துண்டு சீட்டை வருவாங்களா? எங்களை கூட்டம் போடவானாங்கிறான். இந்த நாட்டிலே உணவிற்கு எல்லா நாடுகளிலும் கையேந்தி நிற்கிறோம். வெக்கமான இல்லையா? எல்லாம் சொல்லுவான், ஏங்க நாங்கள் தான் அரிசி 20 கிலோ ரேஷனில் போடணுமே, அப்புறம் எங்கே கையேந்தி நிற்கிறோம்? ஏய், அரிசி நீங்கள் போடுவது உண்மைதான், ஆனால் அந்த அரிசியை நீங்க எங்க பிச்சை எடுக்கிற சொல்லு எங்கள்கிட்ட? ஆந்திராவில் பிச்சை எடுக்கிற நீ. ஆந்திர மாநிலத்திலே இருந்து இங்கே வாங்கி என் மக்களுக்கு கொடுக்கிற, இது பேர் பிச்சைடா. இது எங்களுக்கு வந்து இந்த நாடு சுதந்திர நாடு அல்ல. தமிழ்நாட்டில் திராவிடர் முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் வந்து 1967 ஆட்சி பொறுப்பில் வந்தது. 69இல் அண்ணா அவர்கள் இறந்து விடுகிறார்கள். என்ன சொல்றான், திமுகவில் நாம் தமிழர் கட்சியில் seeman மாமன் தம்பிகளும் கலைஞர் அவர்களை மூர்க்கமாக பேசுகிறார்கள், ஸ்டாலின் அவர்களை அனாவசியமாக பேசுகிறார்கள். டேய், நாங்கள் ஸ்டாலினை பேசுகிறோம், கலைஞரை பேசுகிறோம், ஏண்டா வந்து பெரிய அண்ணாவை பேசலை? ஏன் நாவலர் நெடுஞ்செழியன்னு நாங்கள் பேச மாட்டேங்கிறோம்? நாங்கள் ஏன் வந்து பட்டுக்கோட்டை அழகிரின்னு ஒரு மகத்தான தலைவன் இந்த மண்ணிலே இருந்தானே, அவனை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறோம்? ஏன் பேச மாட்டேங்கிறோம்? நாம் தமிழ் கட்சி உள்ள தம்பிகள் கருணாநிதியும் ஸ்டாலினையும் அந்த குடும்பத்தையும் ரெண்டா கிழிக்கிறது காரணம் என்ன? யாராவது சிந்திக்கிறீங்களாடா? என்ன நீங்க என்ன கேட்டா எங்க அக்கா சொல்ற மாதிரி 1000 ரூபா தர்றோம், படித்த பிள்ளைங்களுக்கு 1000 ரூபா, படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபா, அப்புறம் இலவச பஸ்ஸு. எனக்கு மேடையில் ஏறணுன்னே கோபம் வந்துடும், கண்ணாப்படி திட்டி விடுவேன். என் அண்ணன் வேற திட்டுவார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் செய்தது இந்த மண்ணிற்கு என்ன? நீங்கள் செஞ்சது நான் சொல்லிட்டா, இந்த மண்ணிலே இருந்த பூர்வகுடி மக்களை, ஆதி தமிழ்குடி மக்களை திராவிடர்களாக, ஆதி திராவிடராக மாற்றியது உங்கள் சாதனை.
இங்க பொழை பத்தியா யாரு? இந்த தெலுங்குக்கார என் பங்காளி, இவெல்லாம் என் பங்காளி. தெலுங்கு கன்னடம், கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் உதிரத்தில் பிறந்ததுவோ, இவங்களெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே பூர்வகுடி ஆக்குனது உங்கள் சாதனை. அவங்கெல்லாம் தெலுங்கர்கள் எல்லாம் ஆதி தமிழ் குடி, தமிழ் ஆதி குடிகளெல்லாம் ஆதி திராவிடர்கள். இது மாத்துனது யாரு? மதிப்பிற்குரிய பழைய கட்டுமரம் ஐயா கலைஞர் அவர்கள். நாங்க சொல்ல மாட்டோமாடா? நாங்க சொல்ல மாட்டோமா? தமிழ்நாட்டு இன்னைக்கு சென்னையில், சென்னை மைய பகுதியிலே பூர்வகுடி மக்கள் ஆண்டாண்டு காலமாக பாட்டன் ஓட்டன் பூட்டன் எல்லோரும் சென்னையிலே வாழ்ந்தவர்கள். என் தொப்புள் கொடி உறவுகள் ஆண்டாண்டு காலமாக இந்த சென்னை தான் அவர்களுக்கு தாய் மண். அந்த பூர்வகுடி மக்களை ராத்திரியோ ராத்திரியா குளத்தில் தவழ்ந்து கொண்டிருக்கிற மீன் குஞ்சுகளை எப்படி கரையிலே தூக்கி வீசுவார்களோ அதே போல ஒரே ராத்திரியில குடிசையை இடித்து ஜேசிபி வச்சு எல்லா குடிசையும் இடித்து வீட்டையும் இடித்து செம்மஞ்சேரி, கல்குட்டை, கண்ணகி நகர், பெரும்பாக்கம் என்கிற ஊர்களிலே குடியமர்த்திய அயோக்கியர்கள் யார் என்றுதான் நாம் தமிழர் கட்சி கேள்வி கேட்குது. வாங்க சொல்லுங்க, நாங்கள் இல்லைங்கன்னு சொல்லுங்க. தோ எங்கள் அண்ணன் அடிக்கடி சொல்லுவான், வடநாட்டால் இந்த மண்ணில் வந்து பயங்கரமான பிரச்சனை இருக்குது, வடநாட்டுக்காரன் தான் இந்த மண்ணை சீரழிக்கிறான், இந்தி பேசுகிறவர்கள் தான் இந்த மண்ணை நாசப்படுத்துகிறார்கள், இந்தி பேசுகிற மக்கள் தான் இங்கே வந்து இருக்கிற பெண்களிடத்திலே பாலிய வல்லுறவை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு நுழைவு சீட்டை கொடுத்து யார் என்று சொல்லுங்கள் என்ன அடிக்கடி பேசுவார். நேத்தி காட்டுப்பள்ளியில் கப்பல் கட்டும் துறைமுகத்திலே வேலை பார்க்கிற இந்திக்காரர்கள் அங்க ஒருத்தன் குடிச்சிட்டு செத்துட்டான். சாதா சாவுல குடிச்சு விட்டு நில தடுமாறி மேலே மாடி மேலே போய்க்கிறான், கீழே ஊந்து செத்து விட்டான். என்ன பண்ணணும்? இறந்தவனுக்கு எப்படி இறந்தான், எப்படி அவன் இறந்து போனான், எதன் காரணமாக இறந்து போனான்னு கேட்டால் நியாயம் உண்டு. உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இந்திக்காரனும் படையெடுத்து காட்டுப்பள்ளிக்கு சென்று அங்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக்குகிற ஒரு போராட்டத்தை எல்லா இந்திக்காரனும் சேர்ந்து செஞ்சிருக்கிறான்.
ஒன்று வரலாறு. இதுவரை தமிழ்நாட்டில் திமுக இருக்கு, அண்ணா திமுக இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, எல்லா கட்சி இருக்கு, கடைசியாக நாம் தமிழ் கட்சி இருக்கிறோம். நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், காவல்துறை வரும், எங்களை கைது பண்ணும், வழக்கு போடும். காவல்துறை என்ன நடந்தது என்று அந்த ஏரியாவுக்கு பார்க்க போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை இங்க இருக்கா? ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட தமிழ்நாட்டு காவல்துறை நாம் தமிழர் கட்சி கூட்ட, நாம் தமிழர் கட்சி மரத்துக்கு போய் மாநாடு நடத்துகிறான், நாம் தமிழர் கட்சி மாடுகளுக்கு மாநாடு நடத்துகிறான். இன்னும் கேவலமா கிண்டலா நக்கலா நையாண்டியா அயோக்கிய பயல்களை இந்த நாட்டில் இந்த நாடு நன்மை பயக்க வேண்டும் என்று சொன்னால் மாடு இருக்கணும், மரம் இருக்கணும், ஆடு இருக்கணும், ஏரி இருக்கணும், குளம் இருக்கணும், தாங்கள் தருவை என்கிற நீர்நிலைகள் அனைத்தும் இருந்தால்தான் தமிழ்நாடு செழி போங்கி வளரும். இது இல்லைன்னா எப்படா தமிழ்நாடு வளரும்? எப்படி வளரும்? நாட்டு நாய் எல்லா பயிலும் முதல்ல ஆடு மாடு மேய்ச்சான். நான் சொல்லிட்டு போகிறேன் பாரு, நான் சின்ன புள்ளையா இருக்கும்போது எல்லா பயிலும் காலைல ஏஞ்சிச்சா ஆடு மாடை ஓட்டிக்கிட்டு வயக்காட்டுக்கு போவான், ஏறு காலை பேத்துக்கிட்டு. இப்போ நம்மால் என்ன பண்ணுறான், காலைல 5 மணிக்கு கிளம்பி நாய் மேய்க்கிறான்டா. ஒரு நாயை பிடிச்சிக்கிட்டு தெரு தெருவாக போகிறான். அது எங்கே ஆகி போகுது, எங்கே வந்து உச்சா போகுதுன்னு போகிறான்டா. அந்த நாடு இப்படியாடா குட்டிச்சார் ஆகும்? seeman உம் அவன் தம்பிகளும் கேட்டால் அப்படி பேசுகிறார்கள், எப்படி பேசுறாங்க? இன்னும் நார் நாராக கிழிப்போம் வச்சுக்கோ, தேர்தல் நெருங்கல பார்த்துக்க நீ. இந்த மாதிரி கூட்டத்தை டேய் நான் சவால் விட்டு சொல்கிறேன், ஒரு ரூபா கொடுக்காம இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை தமிழ்நாட்டில் உங்களால் உருவாக்க முடியுமா சொல்லுங்க? உருவாக்கி இந்த மண்ணிலே செம்மைப்படுத்துகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நாங்கள்லாம் வந்து கருணாநிதியை பார்த்து அந்த வெந்தாடி வேந்தன் என்ன வைக்கம் வீரர் சீர் சிரித்த செம்மல் தொண்டு செய்து பழுத்த பழம் என்னெல்லாம் ஒரு ஆள் தாடி வச்சிருப்பார். யார் பேர்? பெரியார் ராமசாமி, ஈவே ராமசாமி நாயக்கர். அவரை பார்த்து நாங்கள் அரசியலுக்கு வரல. பெரியார், அப்புறம் கருணாநிதி, அண்ணா, இன்னைக்கு இருக்க ஸ்டாலின், உங்கள் அப்பா. அப்பான்னு கூப்பிடாதீங்கடா இன்னுமே. அவர் அப்பா இல்லை, டோப்பாவை மேலே மாட்டிக்கிட்டு நம்மளை ஏமாத்துறாரு. வேணா டோப்பான்னு கூப்பிடுங்க அவரை, அப்பான்னு கூப்பிடாதீங்க.
நாங்கள் உங்களை பார்த்தாட அரசியலுக்கு வந்து உங்கள் அரசியலில் இருந்தோம், உங்கள் அரசியல் இருந்தோம், பேசினோம். நாங்கள் எல்லாவற்றையும் இழந்தோம். காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம், ஆற்று வளம், மண் வளம், மனித வளம் எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து அகதிகளான போதுதான் இந்த மண்ணிலே இனியும் நான் ஒரு பொழுது கூட உறங்க மாட்டேன், எல்லாவற்றையும் மீட்டு இந்த எம்மன மக்களுக்கு நான் வழங்குவேன் என்று சொல்லி வந்தவன் தான் என் உயிர் அண்ணன் செந்தமிழ் seeman அவர்கள். அவர் அப்படியா, இவர் இப்படியா, இவர் தலைவர் பாரு எப்படின்னு இவன்லாம் வந்து பெண்ணுரிமை பற்றி பேசுகிறான் இந்த திமுக காரன். நாங்கள் தான் பெண்ணுரிமை மீட்டு கொடுத்தோம், நாங்கள் தான் வந்து இந்த நாட்டின் சுயமரியாதை காத்து நின்னோம், நாங்கள் தான் சுயமரியாதை பெட்டகம் சொல்கிறான். பெண்களை ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உலகத்தில் பெரியார் போராடினார் சொல்கிறாங்க, நான் கேட்டுக்கிறேன், ஆனால் பார்த்ததில்லை. ஆனால் ஆணுக்கு இணையாக பெண்ணையும் இராணுவத்திலே சேர்த்து இன விடுதலைக்கு போராடச் சொன்ன தலைவன் என் உயிர் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். நாங்கள் அவரை பார்த்து அரசியலுக்கு வந்தவங்கடா. பேசுவான், அதனால சொல்லிட்டு போகிறேன். திமுக மேட்டில் ஏறி பேசுவான் பார், திமுக காரன். நான் பேசலை, தயவு செய்து மன்னிச்சுன்னு, நான் பேசலை. திமுக காரன் அண்ணா திமுக பேச எப்படி ஜெயலலிதாவை அன்னவக்கரி அகம்பாவக்காரி அட்டங்க பிட்டாரி எப்பத்தை தரித்த குலத்திலே தமிழனுக்கு ஆபத்தாய் வந்த கன்னடத்து பயங்கிலி சூனியக்காரி சூச்சமக்காரி சூச்சமத்தின் சொந்தக்காரி சதிகாரி சண்டாளி படுபாதையும்பா. யார் சொல்றது? திமுக காரன் ஜெயலலிதாவை சொல்லுவான். ஜெயலலிதா அந்த அண்ணா திமுக காரன் திமுக திட்டம் மாதிரி பழைய கட்டுமரம், கண்ணாடி உடஞ்சி நிற்குது, ஓரமாக ஒதுங்கி நிற்குது. நாங்கள் அப்படியாடா பேசுகிறோம்? இந்த மண்ணினுடைய வளத்தை பற்றி, இந்த மண்ணை எப்படி செம்மையாக்க வேண்டும், எல்லாம் இழந்துட்டோம். காட்டு வளத்தை இழந்துட்டோம், கனிம வளத்தை இழந்துட்டோம், மழை வளத்தை இழந்துட்டோம், மண் வளத்தை இழந்துட்டோம், எல்லாம் இழந்து விட்டு எல்லாம் பறிபோனது. இந்த மண்ணை கார்பரேட் கம்பெனியுடைய வேட்டை காடாக இந்த மண்ணிலே மாற்றியது திமுக என்கிற ஒரு கட்சி. இன்றைக்கு இந்த மண்ணிலே இருக்கிற எல்லா நிலங்களும் இன்றைக்கு ஒரு தனிப்பட்ட முதலாளிக்கு சொந்தமாக இருக்கிறது என்று சொன்னால் அதை இந்த மண்ணிலே கட்டியமைத்தது திமுக. எங்க ஆளு, நான் இதை வேதனையோடு சொல்லிட்டு போறேன். இந்த மண்ணிலே முதலில் பிறந்தவர்கள் என் அண்ணன் சொல்வார் குறவர் குடிமக்கள், முன்னாடி பிறந்தவங்க. அவர்கள் பிறகுதான் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அவருடைய வழித்தோன்றர்கள் சொல்றாரு. ஆனால் அந்த மக்களுக்கு இந்த மண்ணிலே 3 சென்ட் நிலம் இருக்காடா அயோக்கிய பயல்களை.
பூர்வகுடி மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? இருக்கிற ஆதிகுடி மக்களுக்கு நீங்கள் செய்தது என்ன? நாளைக்கு மேடை போட்டு பேசு. நாங்கள் பூர்வகுடி மக்களுக்காக இந்த இடத்தை நாங்கள் அர்ப்பணித்து பயங்கரமான வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் சென்னையில் வீடு கட்டுறான். ஒரு 2 கிரவுண்டு வீடு. அந்த 2 கிரவுண்டு வீட்டில் 40,000 வீடு மேலே கட்டுறான். எத்தனை ஆயிரம் வீடு கட்டுறான்? 2 கிரவுண்டு இடம், அதிலே 40,000 வீடுகள் கட்டுகிறார்கள். அதை கட்டுவதற்கு எவன் வந்து மேப்பு கொடுத்தான்? திமுக சொல்ல முடியுமாடா? சரி, 40,000 வீடுகள் கட்டுகிறீர்கள், அதிலே 40,000 குடும்பங்கள் வாழ்கிறது. 40,000 குடும்பத்துக்கு எங்க இருந்தா தண்ணி குடிப்பீங்க? குளிக்கிறது, குடிக்கிறதுக்கு, மூஞ்சி கழுவுறதுக்கு, முகத்தை கழுவுறதுக்கு எங்க கொடுப்ப? பெய்கிற மழை நீரை சேமிச்சு வச்சிருக்கிறியா? ஒரு வருடத்திற்கு 4000 TMC தமிழ்நாட்டில் மழை பெய்வதாக சொல்கிறார்கள். 4000 TMC தண்ணீரில் 1500 TMC தண்ணீரை தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்துகிறார்கள் குளிப்பதற்கும் குடிப்பதற்கும் என்று சொல்கிறார்கள். 2500 TMC தண்ணீரை இன்னைக்கு அரசு, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுக, நேற்று ஆட்சியில் இருந்த அண்ணா திமுக, டெட்பாடி எடப்பாடி, நீங்கள் எல்லாம் எந்த ஏரியிலே சேமித்து வைத்திருக்கிற? புழல் ஏரியிலா, பூண்டி ஏரியிலா, செம்பரபாக்கம் ஏரியிலா, மதுராந்தகம் ஏரியிலா? தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 38,000 ஏரிகள் இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் 38,000 ஏரி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறது. 38,000 ஏரிகளே இன்றைக்கு நீங்கள் பயன்பாட்டில் வைத்திருக்கிற ஏரி எத்தனை? நீங்க மீட்டிங் ஒரு நாளைக்கு பேச முடியுமா? ஏதாவது ஒரு ஏரி பயன்பாட்டில் இருக்காடா? எல்லாம் போய் பாரு, வைக்கோலையும் புல்லு பூண்டு முளைச்சு கிடக்கு. நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே, நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சமநீதிக்கு போர்படை சேர்ப்போம், பஞ்ச பராரிகள் துஞ்சி இறந்துன்னும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம், நெஞ்சில் பாரத்தை வேரோடு சாய்ப்போம். ஆளை அரசுகள் சோலை மிராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் மிதித்திட வாரும். இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழுக்கு அலைவதை பாரோம், அந்த கூட்டத்தை ஓரணியில் சேரோம். 8 மாடி மனிதரின் மஞ்சத்தில் ஆடிடும் மந்திரிமார்களை நம்பி நான் வாழ்வது பயனென்ன தம்பி? பாதை படுக்கைக்கும் பைப்பு தண்ணீருக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை குடைபவர் சாக. உயர் காதல் கலைக்கல்வி செல்வங்கள் யாவையும் காரியக்காரர்கள் ஆள நாம் கண்டதுதான் கதை மீள. மூடிய கைகளை மேல் உயர்த்து உந்தன் மூச்சில் அணைவிட்டு காட்டு, உந்தன் பேச்சில் புரட்சியை ஊட்டு. பல கோடி பராரிகள் ஒன்றுபட்டால் அது கோட்டையை தகர்த்திடும் கூட்டு, அதை கூட்டிடும் ஏட்டில் என் பாட்டி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம். நாம் தமிழர்.